ஏப்பா, நீங்க சத்தம் போடாம பொறுமையா கேளுங்க. எங்க அண்ணன் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார்.
என்ன சொல்?
தமிழக மீனவர்கள் கைதை கண்டித்து வரும் பதினோராம் தேதி திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் சொல்றாங்க. ஆளும் கட்சியா இருக்காங்க, மத்திய அரசு வலியுறுத்துறாங்க, ஆர்ப்பாட்டமும் பண்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அது பித்தலாட்ட நாடகம்.
சிவகங்கையில நடந்த ஓபிஎஸ் ஆதரவாளர் கூட்டத்துல
இன்றைக்கு பாண்டிச்சேரியிலே நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம் என்பது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு மாநிலத்தை ஆண்டு கொண்டிருப்பது காங்கிரஸ், காங்கிரஸ் தலைமையிலான திமுக ஆட்சி, இன்றைக்கு என்ஆர் காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா ஆட்சி. ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் அவர் சொல்கின்ற வாக்குறுதி என்பது பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை நாங்கள் பெற்றுத் தருவோம், நிதிக்குழுவில் இடம்பெறுவோம் என்று இந்த நாற்பது ஆண்டு காலமாக பாண்டிச்சேரி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி கட்சியை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அன்றையிலிருந்தும் சரி, அன்றைக்கு வாஜ்பாய் அரசாங்கத்திலே இந்த பாண்டிச்சேரிக்கு முதல் முதலாக ஒரு மத்திய கேபினட் அமைச்சரை பெற்று தந்தது எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பாலாபனூர் பாண்டிச்சேரி நாடாளுமன்ற பாலாபனூர் உறுப்பினரை அன்றைக்கு மத்தியிலே கேபினட் முதல் முறையாக ஒரு மாநில கட்சி கேபினட் அமைச்சரை பெற்றுக் கொடுத்தது இந்த பாண்டிச்சேரிக்கான பெருமை. அதிமுகவுக்கு அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கிற தைரியமும் திறனையும் இருக்கிறது. இவர்கள் இந்த காங்கிரஸ், திமுக, பாரதிய ஜனதா கட்சி, என்ஆர் காங்கிரஸ் இன்றைக்கு பாண்டிச்சேரி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது.
வரும் தேர்தலில் வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவாக ஏற்கனவே சொல்லிட்டீங்க. இப்ப மருத்துவர் ஐயாவை சந்திச்சிருக்கீங்க. மேலும் ஏதாச்சும் தலைவர்களை சிறு கட்சி, அதாவது மத்திய அரசுக்கு எதிரான கட்சியை சந்தித்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா சார்?
அனைத்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், எங்கள் தலைமையில் சிறப்பான வெற்றி கூட்டணி அமைக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். அது விரைவில் அது அறிவிக்கப்படும்.
இல்ல சார், இல்ல பாமக கூட பேசிருக்கீங்களா சார்?
அவர் பொதுச் செயலாளர் அறிவிப்பார்.
அடுத்த கட்டமா எதுவும் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா?
தொகுதி பங்கீட பற்றியோ கூட்டணி பற்றியோ எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் விரைவில் அறிவிப்பார்.
புரட்சி தமிழருக்கு எதிராக புரட்சி காவலர்னு ஓபிஎஸ் பட்டம் கொடுத்தது எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக அரசு இருந்தது, இப்போ துரோகம் செய்கிறது
விடுங்கப்பா. நான் இன்றைக்கு பாண்டியிலே நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம், ஓபிஎஸ் என்பது ஒரு வெத்துவெட்டு, அவருடைய சகாப்தம் முடிந்து போன ஒன்று. இன்றைக்கு பெருங்காய டப்பா சத்தம் போடும்போது போட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்வதை யாரும் இங்க காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை.
சார், அதிமுகவையும் அதிமுக தலைவர்களையும் அண்ணாமலை தொடர்ந்து விமர்சனம் பண்ணி வரார் சார்.
சொல்வதை விட அவருடன் பயணித்த அந்த பாரதிய ஜனதாவில் இருந்த நிர்வாகிகளும் முன்னாள் நிர்வாகி.